வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவை தொடர்ச்சியாக சந்திச்சுட்டே வருது. இந்த வரலாறு காணாத சரிவு தொடர்ந்து கொண்டே இருக்குது. இதேவேளை வெள்ளியோட விலையும் இதற்கு சற்றும் சலிக்காம கடும் சரிவில் காணப்படுது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி அறுபத்தாறாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி அறுபத்தைந்தாம், பத்து கிராம் ஆயிரத்து அறுநூத்தி ஐம்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுறதுல கடந்த ஏழு வேலை நாட்களில் நம்மளுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வெள்ளியோட விலையானது சரிவில் காணப்படுது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு இரநூத்தி நாற்பத்தாறும் சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த ஏழே நாட்களில் எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து நூற்றி ஒன்பதாம், அரை பவுனோட விலை இருபத்தி நான்காயிரத்து நானூற்றி பதினெட்டாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்து எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு இரநூத்தி இருபத்தைந்தும் சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரே வாரத்தில், அதாவது கடந்த ஏழு வேலை நாட்கள்னு சரியாக சொன்னீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் வீழ்ச்சியில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூறாம், அரை பவுனோட விலை இருபத்தி ரெண்டாயிரத்து நானூறு ரூபாயா இருக்க விலை. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேகத்தில் இது சரியறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக எண்பத்தி நான்காயிரம் இல்லை எண்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தையின் ஏற்றம் அமைந்திருக்கு.